நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்கிறேன் இம்பார்டன் இஷ்யூ உண்டு என்னென்றால் எனக்கு இப்ப கல்முனையில இருந்து கல்முனை ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருவர் கால் பண்ணி க வச்சிருந்தவர் என்னென்றால் சரியான கவலையில விட தான் இந்த லைவ் போடுறேன் பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாது டாக்டர்ஸுக்கு எதிரானால் எனக்கு விளங்கிடுறீங்களே அப்படி யோசிக்கிறீங்களோ பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸ்க்கு எதிரான ஆள் தான் ஆனால் எனக்கு தெரியலை என்னென்றால் கல்முனையிலேருந்து இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது அது வந்து ஒரு சிகேடி பேஷண்ட் சிகேடின்னு சொல்கிறது குரோனிக் கிட்னி டிசீஸ் அதாவது டயபெட்டிக் ப்ரெஷர் இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும் உங்களுக்கே தெரியும் ஒரு சிகேடி பேஷண்ட் முஸ்லீம் ஆனவரால் கிடைச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அவர் டே டயலிசிஸில் உள்ளால் அதாவது உங்கள் டயாலிசிஸ் தெரியும்

இதில் இருந்தது டயலசிஸில் இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியாக கஷ்டப்படுறாருன்னு கூட நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் ஆளுக்கு டயலைஸ் பண்ண இல்லாமல் அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டு இருக்கேன் மாமியோட எங்காச்சு ஸோ நான் வேண்டாம் மாமா கஷ்டப்படுறார் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்போ மாமாவுக்கு டயலைஸ் விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது ஸோ அதை நான் கண்ணால் பார்த்து கொண்டு நான் ஸ்கடின் எழுத்து போட்டு இது வரைக்கும் நான் சொல்லி நடி ஜோஸில் பார்த்து கொண்டு வந்தேன் ஸோ தெஸ் மெடிக்கல் திங்ஸ் எனிவே வந்து அஷ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை பட்ட கிளப்புக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை எனக்கு கல்முனை மட்டக்கிளப்புன்ற அரசியலும் தெரியாது அங்கேருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பியோரால் தெ தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மரிக்கார் அன்னைக்கிறேன் மரிகார்ணா நான் அன்னைக்கிறேன் நானா அஸ்லாம் வலைக்கம் என்ன நீங்க கோவிச்சு கொள்ளக்கூடாது மரிக்கார் நானான்னு நினைக்கிறேன் பேர்தரியல அவர் மங்க செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்முனை டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டல் எத்தனை எம்பிசண்ட் ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லி இருந்தவன் அதாவது அஸ்ட் மெமரியல் ஹாஸ்பிட்டல்ல வந்து நாலு டயலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயலிசிஸ் மிஷின்ல வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வேலை செய்யல ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் ரேக் பண்ணி கொண்டு இருக்குது எட்டாம் போட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியலை மேபி அப்போ ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ ஹப் நின்று இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் ஐஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட்டோட காய்ச்சி நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ஜுனாண்டவை என்ன சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதை ஆசையாக இருக்குது அர்ஜுனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்க இருக்கா டைலாஸ் யூனிட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி டைலாஸ் யூனிட் போட்டு அங்க ஒரு நர்சிங் ஸ்டாஃப் ஒரு ஆச்சுன்னா அந்த பிள்ளை சொன்னது உங்க டாக்டர் மூன்று வேலை செய்யல ஸோ இப்போ அங்கே ஒரு மிஷின் தான் வேலைகிறபடியாக மட்ட கிளப்புக்கு அனுப்பி பட்டு கொண்டிருக்கிறேன் பேஷண்ட்ஸ் அதை விட எனக்கு தெரியல அங்கங்கே என்னென்ன ஹாஸ்பிட்டலில் டைலாஸ் யூனிட் இருக்கணும் எனக்கு தெரியாது அங்கங்கே அனுப்பி கொண்டிருக்கணும் இது வந்து யாரையுமே குறை சொல்றதுக்குரிய லைவ் இல்லை பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போ அப்படியான நேரங்களில் ஒரு மாதமாக மூன்று மிஷினும் வேலை ஒரு மிஷின் தான் வேலை செய்தான் நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரஹ்மான வழிபட்டினான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை நான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதிவுனா இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை சாய ஒருத்தரும் முஸ்லீம் தமிழா பாக்குறே இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டராக இருந்தோம் ஒரு முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா இவன் பிளட் எடுத்து அது இந்த முஸ்லீம்ஸுக்கு போகுதா சிங்காலிஸுக்கு போகுதா ஹிந்துஸுக்கு போவதான்னு பாக்குறீங்கள கிறிஸ்டின்ஸுக்கு போதான்னு பாக்குறேல சோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொன்னவே ஒரு டாக்டர் பாடி எனக்கு கால் பண்ணவே நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான மினிஸ்ட்ரியோட காய்ச்சி எடுக்கிறேன் அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் ஏனென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட பகுதியிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுன்றதை காண்டி அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் என்றால் எங்க நான் பேஸ்புக்ல போடுறேனோ எங்க பிள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை சரியான கவலைகள் நான் இந்த லைவ் போடுறேன் மினிஸ்டிக்கு எழுதானவன் எதிரான வைத்திய அதிகாரி ஒழுங்கா பதினஞ்சு வருஷம் கல் நட்டுவேன்றதை விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து எம்பிஆ போனவன் பாக்கட்டம் சில பேரை திருத்த இயலாது சில பேரை வாழ்க்கைய மாத்தவே இயலாது எனிவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகும் திளத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு சொல்லிக் கொள்ளலாம் கடவுள் என்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாய்மான அடிப்படையில அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்பேர் சொசைட்டிகளால கொடுத்திருப்பினம் சம்பளம் இந்த பிள்ளைகளுக்கு மூன்று வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்க வச்சிருந்து போட்டு நான் முடிவாக்கல அது அப்படி காப்பாத்தின் நான் இப்படி காப்பாத்தினான் தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது சரியா கஷ்டப்பட போறீங்க சொந்த இப்படி சொத்து ஜெயிக்கிறதுகள் இந்த இப்படி அடிச்சு கொண்டே கனடாவில் பெட்ரோசைட்ல வச்சிருக்கிறது பெட்ரோசை வச்சிருக்கிறது லண்டன் மாமன் சித்தப்பாண்ட காலையில் பேரில் ரசம் எல்லாம் கனாலத்துக்கு நிலைக்காது இப்ப வீடு என்னடா இல்ல எனக்கு நீ என்ன டாக்டர் ஜோப்பா வீடு ஒரு நாலஞ்சு வீட உள்ள கட்டிக்கலாம் என்னோட இருபது வருஷம் இருக்க போற முதல் வீடு என்னது கிடப்பா சாய்குள்ள வெவன் கொண்டு போறானோ எல்லையே போறானோன்னு பயந்து வந்தும் ஜோசி இருந்த ஜோசி எனிவே அந்த ஒரு முப்பது நாலு பேரை மட்டும் திராவி இருக்கிற திருப்பி மினிஸ்டரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்டரிக்கு நான் சொல்ல திருப்பி மாதிரி கூத்தடிக்க இதை திருத்திலா சிலதுகள் புறக்கைகளே இதுக்குதான் அம்மா அப்பா பெத்து வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இல்லாது அதால நான் அந்த அப்படியான கலசையில பற்றி கதைக்குறதை விட்டுட்டேன் அவங்க முப்பத்தி நாலு பேருக்கும் சொல்லியிருக்கிறேன் நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜப்னாவில் அந்த முப்பது நாலு பேரையும் வேலைக்கு எடுத்து கிடைத்து வார வருமானத்தை பிரித்து கொடுப்பேன் எனக்கு அம்மாவாரையும் ஒரு சோதனை தேவையில்லை அதோட அண்ணா அண்ணாவிற்காச்சும் நாங்க நூறு பேர் தேவையான காசை போடுறோம் எனக்கு போட வேண்டாம் ஒரு டீம் குருவாகி கொண்டிருக்கிறேன் நீ ரெண்டாயிரத்துக்கு முப்பது நாலு பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன் இளம்படிய எதிர்காலம் அவங்கள் தான் பூனோஸ் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர்ல நாளைக்கு அச்சன மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்ப நான் அவனை வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான் நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அவங்கள அந்த முப்பத்தி நாலு முதல்வர் பட்ஜ் கொடுத்த வராம அந்த பட்ஜ் பட்ஜெட் மினிஸ்டர் சொன்ன திருப்பி அந்த பட்ஜெட் எடுத்து போட்டு போய் திருப்பி வேற இது எனக்கு விளக்கல ஒரு கோஸ்டல் டிராக்டர் இருந்தா அப்படி செய்ய மாட்டேன் வாழ்க்கையில திருத்தவும் இல்லாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல திருத்தவன் மண்ட ஆசைப்படுறதும் எங்க இல்ல ஆனா ஏழைகளோட கண்ணீர் வந்து சரியான வேலையது ராசா நானும் ஒரு காலத்துல வேலையா இருந்திருக்கேன் அந்த ரவராமன் பார்த்து இருக்கார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கிறேன்றா அம்பாள் உள்ளம் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாண்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதையும் உடைச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு எனிவேதாப்ப எங்க செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியல ஆனா அந்த பாவம் இந்த பாவம் பெரம்பரைக்கு நிற்கும் நான் அப்படி போய் கிணவேரை பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன யாரால் கொண்டே கோர்ஸ்ல எது கடவுள் புண்ணியம் பார்த்த உடம்ப வந்து புழு சாப்பிட்டு கொண்டு இருக்கு நானா இருக்க செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன் நான் அனுப்ப அனுபவி காட்டி அடுத்த தலைமுறையில இந்த பரம்பரை அனுபவிக்கும் அதான் நான் நம்புறேன் எனவே தேங்க்யூ சோ மச் அந்த முப்பத்தி நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று ஒரு கோல் வந்த அண்ணா சொன்னவர் மூணு ஒரு அப்ப நாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் கார காசு உனக்கு போடுறோம் அவ்வளோதையும் எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜெனரேட் பண்ணண்டு என்னோட தாராளமா பிளான்ஸ் இருக்கு நீங்க எனக்கும் நான் அந்த காசு நான் எடுக்க மாட்டேன்னு அதை இன்னொரு ஆளுடைய பேருக்கு எடுத்து ஒரு ஒரு ஆள் அதுக்கான இந்த மாசத்தை பா இல்ல ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் பண்றதுக்கும் நீங்க என்னதான் குத்தி முடிஞ்சாலும் எப்படி தான் தூக்கி அவங்களை வெளியில் இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் விட்டு